இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய அரசு எடுத்தவுடனே என்ன அறிவித்தார்கள்? சில ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் பல்கலைக்கழக மானியக் குழுவை கலைக்கப் போகிறோம் என்று அறிவித்தார்கள். ஏன்னா பல்கலைக்கழக மானியக் குழு தான் இந்தியாவில் இயங்குகிற உயர்கல்வி நிறுவனங்களுக்கான நிதிசார் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிற நிறுவனம். அப்ப பல்கலைக்கழக மானியக் குழுவின் வழியாகத்தான் இங்கு உயர்கல்வி நிறுவனங்களுக்கான நிதி பகிர்மானம் நடைபெறுகிறது. அப்ப பல்கலைக்கழக மானியக் குழுவையே கலைத்து விட்டால் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான நிதி சார்ந்த உதவிகள், நிதி சார்ந்த பகிர்மானங்கள் நிறுத்தப்பட்டுவிடும். ஆனால் மக்கள் மத்தியில் எழுந்த கடும் எதிர்ப்பின் விளைவாக இன்றைக்கு பல்கலைக்கழக மானியக் குழு இயங்கிக் கொண்டிருந்தாலும் அது பழைய மாதிரி முழு வீச்சோடு இயங்கவில்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அல்லது அவர்கள் கொண்டு வருகிற சட்டத்திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்றால், முடிந்த அளவிற்கு இந்த கல்வியை தனியார் மயமாக்கிவிட வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் புதிய புதிய விதிமுறைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆக இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்லுகிறபடி இந்த கல்வி நிலையங்கள் எல்லாம் மூடிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சரி, இந்த கல்வி நிலையங்களை என்ன செய்யலாம்? ஏற்கனவே பல்கலைக்கழக மானிய குழுவால் நிதி சார்ந்த உதவிகள் செய்யப்பட்டு ஆராய்ச்சிக்கோ அல்லது அடிப்படை கட்டுமான வசதிகளுக்கோ ஏற்கனவே இங்கே நிறைய பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கல்லூரி என்றால் அவர்கள் சொல்லுகிற வரையறை, ஒரு கல்வி நிறுவனம், ஒரு உயர்கல்வி நிறுவனம் நாளொன்றுக்கு 25,000 மாணவர்களை கையாளுகிற திறன் பெற்றதாக இருக்க வேண்டும். 25,000 மாணவர்களை நாளொன்றுக்கு கையாளுகிற திறன் இல்லாமல் போனால் அந்த கல்லூரிகளை அருகில் இருக்கிற பல்கலைக்கழகங்களோடு இணைத்து விட வேண்டும். அந்த கல்லூரிகளை பல்கலைக்கழகத்தின் நூலகமாகவோ அல்லது ஆய்வகமாகவோ மாற்றிவிட வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் இங்கே சராசரியாக ஒரு கல்வி நிறுவனம் ஒரு நாள் ஒன்றுக்கு 25,000 மாணவர்களை கையாளுகிற திறன் பெற்றதாக இல்லை. அந்தந்த வட்டாரம் சார்ந்து, பகுதி சார்ந்து இயங்குவதனாலே சில ஆயிரம் மாணவர்களை மட்டும்தான் கையாளுகிற திறன் பெற்றதாக இருக்கிறது. ஒரு சில நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் வேண்டுமானால் ஒரு பெரிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் என்கிற அளவிலே அவர்கள் 25,000 மாணவர்களை கையாளுகிற திறன் பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறுகிற தனியார் கல்லூரிகள் 25,000 மாணவர்களை நாளொன்றுக்கு கையாளுகிற திறன் பெற்றதாக இல்லை. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு கல்லூரிகளையும் சரி, அரசு உதவி பெறுகிற கல்லூரிகளையும் சரி மூடிவிட வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய மறைபொருள். ஆக அந்த அடிப்படையிலே தான் இங்க இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் கல்லூரிகளை மூடுவதற்கான முயற்சியினை எடுத்திருக்கிறார்கள்.